எலவு காத்த கிளி எலவு காத்த கிளி அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதான் நம்முடைய வடிவேல் காமெடிகளோட வரும் இல்லையா, அந்த மாதிரி எலவு காத்த கிளி எலவு காத்த கிளின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழியை நம்ம பாமகவுடைய ராமதாஸ் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி சொல்கிறதாக இருந்தால் எலவு காத்த அன்புமணி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எங்கடா இலவு ஒழுகும், அந்த இலவு வச்சு எப்படா அரசியல் பண்ணலாம், ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு பஞ்சாயத்து வருதுன்னா அந்த பஞ்சாயத்தில் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் இருக்கானா பாரு, ஆகா சூப்பரா. அதே மாதிரி வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர் யாராச்சும் இருக்காங்க பாரு, ஆகா சூப்பரா, தூக்குடா, இதான்டா நம்முடைய அரசியல் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு பொங்கல் ஃபங்க்ஷன் அப்பையும், அதாவது பொங்கல் ஃபங்க்ஷன்னா இந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு இந்த நாட்களில் திருவிழாக்கள் நடக்கும் இல்லையா? ஸோ ஒவ்வொரு பொங்கல் ஃபங்க்ஷன் அப்பையும் எப்படா இலவு உழுகும் அப்படின்ற மாதிரி இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டு இருந்து ஏதாவது சாதி பிரச்சனைகள் மேற்கொண்டு அதன் மூலமாக அரசியல் லாபம் தேடுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு இலவு காத்த கிளி தான் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் இப்போ கூட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த சம்பவம் என்ன, நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்கின்ற இந்த சீப்பஸ்ட் அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சாதியவாதிகளுக்கும் சனாதனவாதிகளுக்கும் எதிராக சமரசமின்றி தொடர்ந்து களமாடி வரும் உரிமை களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கெடுக்க விரும்பினால் தங்களால் இயன்ற உதவிகளை செய்க. கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களாகவே நம்ம சமூக வலைத்தளங்களில் சரியாகவே இல்லை. அதனால் இந்த அரசியல் களத்தில் என்ன நடக்குது அப்படின்றது தெரியல. காரணம் என்ன அப்படின்னா உங்கெல்லாம் தெரிஞ்ச விஷயந்தான், பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு உரிமை போராட்டம் சம்பந்தமாக அங்கே நடக்கிற அட்ராசிட்டி எல்லாத்தையுமே பொதுமக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துன்ற காரணத்துக்காக டைரக்டாகவே அந்த ஊருக்கு போய் தரவுகளை சேகரித்து எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பரப்புகிற காரியத்திலேயே நம்ம மும்முரமாக இருந்தோம். அதனால அரசியல் களத்தில் என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படின்றது சரிவர தெரியவே இல்லை. நேற்று நைட்டு தான் சமூக வலைத்தளத்துக்கு உள்ளே வந்தேன். வந்தோடனே வழக்கம் போல் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இலவு காத்த கிளி மாதிரி எப்படா அந்த பஞ்சாயத்துகள் வரும், அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டுருக்காரு. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணியிருக்காங்க, மறுப்பு தெரிவிக்கும் விதமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டு இதெல்லாம் பொய்யுங்க, யாரும் எதையும் நம்பாதீங்க, நாங்கள் சொல்கிறதா உண்மை அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அறிக்கையின் அடிப்படையில் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இலவு காத்த கிளி மாதிரி இருந்து என்ன விதமான ஒரு பிரச்சனையை மேற்கொண்டிருக்காரு அப்படின்றத இந்த காணொலியில் பார்த்துடலாம். அதாவது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நெமிலி வட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு வட்டம், அந்த வட்டத்தில் நெல்வாய் கிராமம் அப்படின்னு சொல்லி ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு சாலையோரத்தில் ஒரு மூன்று நபர்கள் நின்று பேசி இருக்கிறாங்க. பேர் சொல்ல வேணாம், ஒரு மூன்று நபர்கள் நின்று பேசி இருந்திருக்கிறாங்க. அப்போ அது வழியாக டூ வீலரில் ஒரு இரண்டு நபர்கள் போகிறாங்க. அந்த இரண்டு நபர்கள் போகிறப்ப அந்த நின்றுக்கு இருந்த அந்த மூன்று நபர்கள் என்ன பண்ணுறாங்க, மிரட்டி கூப்பிட்றாங்க, அதட்டி கூப்பிட்றாங்க, டே அப்படின்ற மாதிரி அதட்டி கூப்பிட்றாங்க. இருசக்கர வாகனத்தில் போன அந்த நபர்கள் என்ன பண்ணுறாங்க, சடாரும் வண்டியை நிப்பாட்டி, என்னடா நேற்று இந்த மாதிரி தான் கூப்பிட்டீங்க, இன்னைக்கு இந்த மாதிரி தான் கூப்பிட்றீங்க, என்னடா மேட்ரு அப்படின்ற மாதிரி அவங்க வண்டியை எடுத்துகிட்டு வந்து இந்த மூன்று நபர்களை கேட்டுக்கிறாங்க.
ஏ என்னையா நேற்று இப்படி தான் கூப்பிட்டீங்க, இன்னைக்கு இப்படி தான் அதட்டி கூப்பிட்றீங்க, உங்களுக்கு என்னதான் பஞ்சாயத்துன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. கேட்க ஆரம்பிச்சது அப்படியே வாக்குவாதங்களாக மாறுது. அப்போ வாக்குவாதங்களாக மாறவட்டியும் அது வழியாக டூ வீலர்லேருந்து ஒருத்தர் வராரு. அவர் வந்து அவருடைய வேற ஒரு வாகனத்துக்கு வேற யாருக்கோ வந்து ஒரு பெட்ரோல் வாங்கிட்டு வராரு, வாட்டர் கேனில் பெட்ரோல் வாங்கிட்டு வராரு. அந்த பெட்ரோல் கேனை வந்து வாங்கி இருசக்கர வாகனத்தில் போனாங்க தெரியுமா அந்த இரண்டு நபர்கள். அதில் ஒரு நபர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பெட்ரோலை கலட்டி அதில் இருக்க ஒரு தமிழரசன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பையன் மேலே ஊற்றி விட்டுறா. பெட்ரோலை ஊற்றி விட்டதோடு மட்டும் கிடையாது, தீயை வேற பொருத்தி விட்டுறாங்க. அதனால் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாமே திபு திபுன்னு ஓடி வந்து தீயை அணைச்சு ஹாஸ்பிட்டலில் போய் அந்த பாதிக்கப்பட்ட நபர் போய் சேர்த்துறாங்க. அதனால் நெல்வாய் கிராமத்தில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு பண்ணி சம்பந்தப்பட்ட நபர்களை வந்து கைது பண்ண ஆரம்பிச்சுறாங்க. கைது பண்ணி சிறையில் வேற அடைச்சிடறாங்க. ஆனால் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்றாரு, எலவு காத்த கிளி மாதிரி காத்து கொண்டிருந்த நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு கிடைச்சிச்சா சான்ஸ் அப்படின்ற மாதிரி பாதிக்கப்பட்ட நபர் யாரு, ஓ அவன் இந்த சமுதாயத்தை சார்ந்தவனா, சரி பாதிப்பை ஏற்படுத்த நபர் யாரு, ஓ அவன் இந்த சமுதாயத்தை சார்ந்தவனா, அப்போ இதை வச்சு அரசியல் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லி பார்லிமெண்ட்டுக்கே போகாத ஒரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், வன்னிய சமுதாய மக்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது களத்துக்கே போகாத நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை வச்சாச்சும் அரசியல் பண்ணுவான், அதான் நம்ம மக்கள் வந்து நமக்கு வாக்களிக்காம ஓரம் கட்டிட்டாங்களே, இதை வச்சு அரசியல் பண்ணுவான், இதை விட்டாலும் நமக்கு வேற அரசியல் கிடையாது அப்படின்ற காரணத்துக்காக இதை எங்கேயோ நடந்த ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு நடந்த ஒரு வாக்குவாத பிரச்சனை, இதை மையப்படுத்தி பாதிப்பை ஏற்படுத்திய நபர்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ற காரணத்துக்காக அப்ப அவங்க விசிகாக்காரங்களா தான் இருப்பாங்க, அப்ப விசிகாவுடைய தூண்டுதல் பேர்ல தான் இந்த மாதிரி நடக்குது அப்படின்ற மாதிரி பொது வழிகளில் பேசி விசிகா மேல குறை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள். நாங்க ஒரு கட்டத்துக்கு மேல பொறுக்க மாட்டோங்க, இப்படியே போய்க்கிருந்துச்சுன்னா பொறுக்க மாட்டோம் பாத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு இரு தரப்பு மக்களிடையே சாதி கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா நெல்வயல் கிராமத்தை சார்ந்த காவல்துறை அதிகாரிகள் இதை முற்றிலும் மறுத்திருக்கிறாங்க. அங்க நடந்தது வந்து ஒரு யதார்த்தமான சண்டை, ஒரு திட்டமிட்ட சண்டை கிடையாது. அதுவும் இல்லாமல் சாதி சார்ந்த சண்டையும் கிடையவே கிடையாது. அங்க நடந்தது ஒரு யதார்த்தமான சண்டை, அவங்க வாக்குவாதம் பண்ணிருக்காங்க, அதனுடைய விளைவால சண்டையை போட்டுக்கிறாங்க. ஆனா இது சாதிக்கும் கட்சிக்கும் எந்த விதமான தொடர்புகளும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் காவல்துறை அதிகாரிகள் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. சமூக வலைத்தள செய்தி அப்படின்ற மாதிரி அவங்களே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதை கூட டிஸ்பிளேல காட்டுறேன் பாருங்க, அவங்களே ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதுதான் அங்கே நடந்த செய்தி. ஆனால் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எப்படா எழவு ஒழுகும் அதை வச்சு அரசியல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி காத்து கொண்டு இருந்த நபருக்கு இதை வச்சு அரசியல் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மக்களே, நான் ஒன்னே ஒன்று தான் கேட்குறேன், அதுவும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்தே நான் கேட்குறேன். அதாவது உங்களுடைய அரசியல் என்ன? ஒட்டுமொத்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாத்தையுமே ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு எதிராக திருப்பி ஒரு சாதி கலவரத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக அரசியல் லாபம் எடுக்கணும், அதான் உங்களுடைய அரசியலா? அதைத்தான் உங்களுடைய டேடி வேற பண்ணாரு. நாமெல்லாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், நாமெல்லாம் புஜங்களை தூக்கி கொண்டு ம் தெரிஞ்சுக்கிட்டு எவனாச்சும் குறுகுறுன்னு பாருங்க, குறுகுறுன்னு பார்த்து ஏதாவது சண்டை வந்துச்சு அப்படின்னா சத்திரியனா சொல்லி அடிங்க அப்படின்னு மாதிரி சொல்லாம சொல்லும் விதமாக நம்ம மருத்துவர் ராமதாஸ் அவர்களும் கூட இந்த மாதிரி தான் பண்ணார். அப்போ உங்களுடைய அரசியலே என்னவாக இருக்கு அப்படின்னா, சாதி கலவரத்தை மேற்கொள்ளு, குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்திற்கு எதிராக நீங்க திரிங்க, திரிஞ்சுக்கிட்டே திரிங்க, கலவரத்தை ஏற்படுத்துங்க, அதை வச்சு நான் அரசியல் பண்றேன், இதுதான் உங்களுடைய அரசியலா இருக்குது. ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களே, நீங்க வந்து ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு எம்பி, ஒரு எம்பியுடைய ரோல் என்ன, அந்த எம்பியுடைய ரோல் என்னவோ அதை நீங்க பாருங்க. பார்லிமெண்ட்டுக்கு போங்க, பாதிக்கப்படுகின்ற வன்னிய சமுதாய மக்களுக்காக பேசுங்க. ஒட்டுமொத்த சமுதாயத்திற்காக நீங்க பேச வேணாம், ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்காக பேச வேணாம், உங்களை சார்ந்த வன்னிய சமுதாய மக்களுக்காகவாச்சும் நீங்க பார்லிமெண்ட்டுக்கு போங்க. நீங்க ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், நான் கூட மறுபடியும் ஒரு ஞாபகப்படுத்துறேன், ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுக்கு வந்து எல்லாமே இலவசம். அங்கே சாப்பாடு இலவசம், டிராவலிங் சார்ஜ் வந்து இலவசம், ஃபோன் இலவசம், தண்ணி இலவசம், தங்கும் இடம் இலவசம். உங்க கூட வருகின்ற ஒரு நபருக்கு வந்து அவங்களுக்கு வேஜஸ் எல்லாமே ஃப்ரீ. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டு போய் வன்னிய சமுதாய சமுதாயத்தை சார்ந்த மக்களுடைய பிரச்சனைகள் என்ன, உரிமை சார்ந்த பிரச்சனைகள் என்ன, அதை போய் பார்லிமெண்ட்டில் பேசுங்க. அதை விட்டுட்டு எங்கேயாச்சும் கோவில் திருவிழா சம்பந்தமான நிகழ்வுகள் எங்கேயாச்சும் வந்து ஒரு பிரச்சனைகள் வரும், அங்கே போய் எப்படி அரசியல் பண்ணலாம். இப்போ கூட திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்தில் நீங்கள் அதான் பண்ணீங்க, அங்கே போய் எப்படி அரசியல் பண்ணலாம். பாமகவுடைய பாலு அதான் சொன்னாப்புல, அங்கே உட்காந்துருக்க மக்கள்லாம் பார்த்தா ரொம்ப பாவமாக இருந்துச்சு. அந்த மக்கள்கிட்ட போய் எவனையும் நீ கோயிலில் விடாத, வழக்கு வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நான் ஒரு ஆளுக்கு வழக்கு பார்ப்பாரு, ரெண்டு ஆளுக்கு வழக்கு பார்ப்பாரு, எல்லாத்துக்கும் வழக்கு பார்த்துவாரு பாமகவுடைய பாலு. ஒரு ஆளுக்கு வந்து குடும்பத்தை பார்த்துக்குவார், ரெண்டு ஆள் குடும்பத்தை பார்த்துக்குவாரு. ஒரு நூறு பேர் வழக்காகி போயிட்டாங்க, நூறு பேர் உள்ளே போயிட்டாங்க, அவங்களுடைய குடும்ப குட்டிக்கெல்லாம் சோறு போட்டு வர நம்ம பாமகவுடைய பாலு. அவங்களுடைய குடும்ப குட்டி எல்லாத்துக்குமே வந்து தாய்க்கு வந்து பணிவிடைகள் செய்ய வேண்டிய காரியம் இருக்கும், தங்கைக்கு கல்யாணம் முடி கொடுக்க வேண்டிய காரியம் இருக்கும், அக்காவுக்கு சீர் சின்னத்தை செய்ய வேண்டிய ஒரு காரியம் இருக்கும். அது எல்லாமே பாமகவுடைய பால் பார்த்துருவாரா? ஒரு நூறு நூற்றம்பது பேர் வழக்கா ஆச்சுன்னா பார்த்துக்கிடுவாரா? அப்போ உங்களுடைய அரசியல் என்னவாக இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு கலவரங்களை மேற்கொண்டு அதன் மூலமாக அரசியல் பண்ணும், இது அரசியலாக இருக்குது. ஆனால் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த வலுவான ஒரு பதவியை வைத்துக்கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு பார்லிமெண்ட்ல போய் எதுவுமே பேச மாட்டாரு, எதுவுமே பேச மாட்டார். ஏங்க ஒன்றுமே கிடையாதுங்க. சென்னை ஐஐடி இருக்கு தெரியுமா? மத்திய அரசாங்கத்தினுடைய பல்கலைக்கழகங்கள் சென்னை ஐஐடி. சென்னை ஐஐடியில் வந்து இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலும் கூட அங்கே இருக்கிற மக்களுக்கு பேராசிரியர் பதவிகள், துணை பேராசிரியர் பதவிகள் நியமனங்கள் பண்ணுவது கிடையாது. ஏன் வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களில் வந்து படித்த நபர்கள் யாருமே இல்லையா? அங்கே இருக்க இடஒதுக்கீடு சிஸ்டத்தின் அடிப்படையிலே வந்து வன்னிய சமுதாய மக்களுக்கு வந்து பேராசிரியர் பதவிகளை வந்து நியமனங்கள் பண்ண மாட்டாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக ஆண்டாண்டு காலமாக இருந்துக்கு இருக்கு. அப்போ இது சம்பந்தமாக என்னைக்காச்சும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரா? உரிமை சார்ந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசியிருக்கிறாரா? தன்னுடைய மக்களுக்கு எஜுகேட் பண்ணியிருக்கிறாரா? இந்த மாதிரிலாம் இருக்குடா, நம்மளுடைய உரிமையை பறிக்கிறாங்கடா சொல்லி அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாச்சும் எஜுகேட் பண்ணியிருக்கிறாரா? எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. சமீபத்தில் கூட யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்ணுறாங்க, ஒரு சுற்றறிக்கை வெளியிடுறாங்க. அதாவது எல்லா பல்கலைக்கழகங்களும் இடஒதுக்கீடு சிஸ்டத்தின் அடிப்படையில் பேராசிரியர் பதவிகள், துணை துணை பேராசிரியர் பதவிகளில் நீங்கள் வேலைக்கு ஆட்களை போடுங்க. இன்கேஸ் அப்ளிகேஷன் வரல, அதாவது வேலைகளுக்கு அப்ளிகேஷன் வரல, இப்போ பிசிக்கு வந்து அப்ளிகேஷன் வரல, எம்பிசிக்கு அப்ளிகேஷன் வரல, எஸ்சிஎஸ்டிக்கு அப்ளிகேஷன் வரல அப்படின்னா உங்களுக்கு யாருக்கு போடணும்னு தோணுதோ, வேலைகள் போடணும்னு தோணுதோ அவங்களுக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் என்ன பண்ணியிருக்காங்க, வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்க.
இடஒதுக்கீடு சிஸ்டத்தின் அடிப்படையிலேயே வந்து இங்கே இருக்க வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வேலைகள் இல்லை, பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வந்து வேலைகள் இல்லை. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பார்ப்பனர்கள் மட்டும்தான் அனைத்து இடங்களுமே கோலச்சுறாங்க. அப்போ அந்த மாதிரி யூஜிசி என்ன பண்ணுறாங்க, ஒரு வேளை அப்ளிகேஷன் வரலன்னா நீங்கள் வேற ஆளுக்கு வேலையை போட்டுருங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்ளிகேஷன் வராமல் இருக்கும்? ஒன் இயரில் படிக்காமல் ஆட்கள் இருப்பாங்களா? ஆனால் யூனிவர்சிட்டி அப்படி பண்ணுறாங்க. ஒருவேளை அப்ளிகேஷன் வந்தாலுமே அதை தூக்கி போட்டுட்டு அவங்க இஷ்டத்துக்கு வேறு ஆட்களுக்கு கூட வந்து வேலைகள் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக வந்து பார்ப்பன சமுதாயத்தை வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு பலப்படுத்துவதற்காக வேலைகள் வழங்கப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி அந்த சீட்டினுடைய சீட்டுகளை வச்சு பணங்கள் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்போ வன்னிய சமுதாயத்து மக்களுடைய உரிமைகள் வேலை வாய்ப்புகளை பறிக்கப்படுது. அப்போ இது சம்பந்தமாக போய் பார்லிமெண்ட்ல பேசுகிறீங்களா? கிடையாது. மக்களை எஜுகேட் பண்ணுங்க. அதோடு எத்தனை ஆண்டு காலத்துக்கு தான் இந்த மாதிரி வந்து சாதி அரசியலையே நீங்கள் பண்ணிக்கிருப்பீங்க? ஆ சாதி கலவரத்தை மேற்கொண்டு அது மூலமாக அரசியல் லாபம் தேடுவதற்காக எத்தனை ஆண்டு காலம் தான் நீங்கள் அலைவீங்க? இப்போ கூட துணைவேந்தர் பதவிகளை வந்து நியமிக்கின்ற அதிகாரம் வந்து நம்ம ஆளுநர் அவர்கள் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மறுபடியும் ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்காங்க யூஜிசி கிராண்ட் கமிஷன். ஆ ஏன் வந்து துணைவேந்தர் பதவிகளை வந்து ஒரு வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவங்க போகட்டுமே, படித்தவங்க அதில் இருப்பாங்களே போகட்டுமே, இல்லை நம் தமிழ்நாட்டினுடைய பூர்வக்குடியை சார்ந்தவர்கள் போகட்டுமே, போய் அவங்க துணைவேந்தர் பதவியில் போகட்டுமே. அப்போ நம்முடைய கல்வி உரிமை பறிக்கப்படுகின்றது. அப்போ ஆளுநருக்கு எதிராக நம்ம அன்புமணி ராமதாஸுடைய நிலைப்பாடுகள் என்ன? அப்போ தன்னு தன் தன்னுடைய மக்களை இது ரீதியாக நீங்கள் எஜுகேட் பண்ணணுங்க. அதை விட்டு நீங்கள் வழக்கம் போல் வந்து போய் சாதி கலவரத்தை மேற்கொண்டு புஜங்களை தூக்கிக்கிட்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க, என்ன நல்லாவா இருக்குது? இது வந்து ஒரு படித்த மருத்துவருக்கு இது வந்து அழகு இல்லை, இது அழகு இல்லை. தன்னை சார்ந்த மக்களை எப்படி எஜுகேட் பண்ணணுமோ அந்த மாதிரி எஜுகேட் பண்ணணும். அதில் முழுக்க முழுக்க தவறி கொண்டிருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். ஆ எலெக்ஷனில் கூட நீங்கள் எலெக்ஷனில் எதுக்குங்க நிற்கிறீங்க? எப்படியாச்சும் எம்பி ஆகணும், அதன் மூலமாக நம்ம மக்களுடைய உரிமைகளை போய் பேசணும், சில பல திட்டங்களை ஈர்த்து கொண்டு வரணும், அதுக்காக தானே எம்பி ஆகுறீங்க. ஆனால் இந்த சிதம்பரம் தொகுதியில் போய் நீங்கள் என்ன பண்ணீங்க? பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன், நீங்கள் பானையை உடைக்க தாண்டா வந்திருக்கேன்னு சொல்கிறீங்க. ஆனால் உங்களுடைய மாங்கொட்டை வந்து அழுகி போச்சு. ஆ அது அழுகி போச்சு. நீங்கள் பானை சின்னம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சின்னமாக மாறி போச்சு. அப்போது நீங்கள் மெல்ல மெல்ல வன்னிய சமுதாய மக்கள் மத்தியிலேயே வந்து நீர்த்து போய்க்கிருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அரசியல் படுத்தலை, அவங்கள அரசியல் படுத்தாமல் கலவரத்தில் ஈடுபட வைப்பது தான் உங்களுடைய குறிக்கோளாகவே இருக்குது. அதனால தான் மக்கள் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் மக்களே, அன்புமணி ராமதாஸ் அவர்களே, இந்த மாதிரி எது கடைசி வரைக்கும் தன்னுடைய அரசியலை வந்து ஜாதிக்காக மட்டுமே கூர்மைப்படுத்தாதீங்க. ஜாதியை கூர்மைப்படுத்தி கூர்மைப்படுத்தி நம்ம அது மூலமாக அரசியல் லாபம் தேடுவோம் அப்படின்னு நினைக்காங்க. தயவு செஞ்சு எத்தனையோ விடயங்கள் இருக்குது, அந்த மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள் நிறையா இருக்குது. பேசுங்க பேசுங்க, எஜுகேட் பண்ணுங்க, எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், அந்த மக்களுக்காக போராடுவோம் என்பதனை கூறிக்கொண்டு, நீங்கள் முன்னெடுக்கின்ற அரசியல் என்பது மேற்கொண்டு மேற்கொண்டு உங்கள் வீழ்ச்சியை தான் தரும். அனைத்து சமுதாய மக்களுமே ஒன்று அப்படின்னு சொல்லி அரசியல் பண்ணி பழகுங்க. அதான் உங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நல்லது. உங்கள் கட்சியில் இருக்கிற பாமகவில் இருக்கிற நண்பர்கள் இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கும் நல்லது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய்ய புரட்சி என்று புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.